யாழ்ப்பாணம் பலாலி இடைக்காடு புன்னாலை கட்டுவன் பகுதியில் ஐம்பதுக்கும் அதிகளவிலான மிளகாய் செய்கையாளர்கள் மிளகாய் செய்கையில் ஈடுபட்டுள்ளனர். இம்முறை தாம் அறுவடை செய்த மிளகாய்களை தாம் எதிர்பார்த்த விலைக்கு விற்பனை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். கடந்த காலங்களில் ஆயிரத்து இருநூறு ரூபாய், இரண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கப்பட்ட பச்சை மிளகாய் தற்போது நாற்பது ரூபாய்க்கு கொள்வனவு செய்யப்படுவதாகவும் விவசாயிகள் விசனம் தெரிவிக்கின்றனர். பச்சை மிளகாயை வெளிநாடு மற்றும் இலங்கையின் தெற்கு பகுதிகளிலிருந்து இறக்குமதி செய்தல் போன்ற காரணிகளால் தமது ஜீவனோபாயம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் விவசாயிகள் கூறுகின்றனர். இறக்குமதிகளை கட்டுப்படுத்தி தமக்கு சரியான விலையை பெற்றுத் தருமாறு யாழ்ப்பாணம் மிளகாய் செய்கையாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த நவீன முறை விவசாயம் இருக்கல்லோ, அதுவும் எங்களுக்கு ஒரு வீழ்ச்சியை தந்திருக்கு.
விவசாயி மாதிரி கட்டாது, அவன் செலவுகள் வரவுகள் கட்டாது. உரங்கள் என்ன, மருந்துகள் என்ன, சகலதும் வெளியேற்றம். வெளியேற்றத்தில் இப்போ நாற்பது ரூபா விற்கல அவைக்கு கட்டாது, துண்டா கட்டாது, நூற்றுக்கு ஒரு வீதம் கூட இல்லை.
ஆயிரத்தி இருநூறு ரெண்டாயிரம் மட்டும் விற்குது. இப்போ நாற்பது ரூபாய்க்கும் வேண்டாம். நாங்கள் என்ன செய்கிறது? தோட்டச்செய்கையை கொண்டும் கையை விட வேண்டியதாக கிடக்கு.